குழந்தைங்க இருக்கிற வீட்டில் எல்லாமே சோஃபாக்கு கண்டிப்பாக வந்துட்டு ஒரு கவர் வந்து இருந்துச்சு அப்படின்னா தான் சோஃபா வந்துட்டு குழந்தைங்க பண்ணுற சேட்டைக்கு பாதுகாத்து வைக்க முடியும். நிறைய பேர் யோசிச்சிருப்பீங்க இல்லைங்களா? டிமார்ட்டில் நிறையா வந்து பார்த்திங்கன்னா சோஃபா கவர்ஸு, அதாவது சிங்கிள் சோஃபா கவர்ஸு, சிங்கிள் சோஃபாலே 3 சீட் இருக்கிற மாதிரியான சோஃபா கவர்ஸ் எல்லாமே லென்த் வைஸ் உங்களுக்கு சூப்பரான குவாலிட்டியில் ஒவ்வொரு குவாலிட்டிக்கு ஏற்ற மாதிரியான ப்ரைஸிங்கில் வச்சுருக்காங்க. கிளாத் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வெல்வெட் கிளாத்லேயும் இருக்கும், காட்டன் கிளாத்லேயும் இருக்கும். ஒரே மாதிரி நீங்கள் ஒரு ரெண்டு சைடில் வர சிங்கிள் சீட் சோஃபா இல்லை ஒரு 3 பேர் உட்கார்ற மாதிரி இந்த மாதிரி காம்பேக்ட் சோஃபா, இதுக்கெல்லாமே வந்துட்டு ஒரே மாதிரி வேணும் அப்படின்னா கூட நம்ம இங்கேயே பர்ச்சேஸ் பண்ணலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். குவாலிட்டி வைஸும் ரொம்ப அடிச்சிக்கவே முடியாது டிமார்ட்டை பொறுத்த வரைக்கும். நான் நிறைய இடங்கள்ல டிமார்ட்டில் வந்துட்டு இந்த மாதிரியான திங்ஸ் நிறையா நான் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கிறேன். இது வரைக்கும் எதுவுமே வந்துட்டு நம்ம கொடுக்குற காசுக்கு ஒர்த்து இல்லை அப்படின்னு சொல்லவே முடியாது. ஸோ நீங்கள் ஃபஸ்ட் டைமாக யூஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக டேரெக்டாக டிமார்ட்டில் வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணி பாருங்கள். எல்லா ஊரில் இருக்கிற டிமார்ட்லேயுமே இந்த மாதிரியான கிளாத்ஸ் எல்லாமே அவைலபிலிட்டி இருக்கும். ஒவ்வொரு ஃப்ளோர்லேயும் வச்சுருப்பாங்க தனித்தனியாக.